ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம்.
ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். கால் கிலோ பச்சரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். கால் கிலோ வெல்லம், தேங்காய் துருவல் சிறிதளவு, பால் தேவையான அளவு, ஏலக்காய் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ கொழுக்கட்டைக்கு மாவு எப்படி பிசைறதுன்னு சொல்ல போகிறேன். மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. ஒரு சிட்டிகை உப்பு போட்டால் போதும், ஏன்னா இது ஸ்வீட் கொழுக்கட்டை. போட்டாச்சு. இப்போ வெது வெதுன்னு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம இதை வேக வச்சுக்கலாம். மாவு ஃபுல்லாகவே இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையுமே இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி அந்த கொழுக்கட்டையை போட்டு வேக வைக்கணும். நான் கால் கிலோ மாவு கொழுக்கட்டைக்கு அரை லிட்டர் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அதுதான் அளவு. இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம உருட்டி வச்சிருக்கக்கூடிய கொழுக்கட்டை இதில் போட்டு வேக வைக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நம்ம உருட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டையை வந்து இதில் போட்டு வேக வச்சிடலாம். இது பச்சரிசி மாவு அப்படின்றனால சீக்கிரமாக வெந்துடும். இது ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெல்லத்தை போடணும் இதில். இப்போ நல்லா கொதிச்சு வேகட்டும். இப்போ இதை வேக விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வேகட்டும்.
கொஞ்சம் அப்பப்போ கிளறி விடுங்க, ஏன்னா அடியில் பிடிச்சிடக்கூடாது. இப்போ லைட்டாக அப்படி கிளறி விட்டுருக்கேன். திருப்பி நல்லா வேகட்டும். நான்ஸ்டிக் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா மேக்ஸிமம் பிடிக்காது. இது வேகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் போதும், அதுக்கு மேலே ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லம் போட்டுடலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு வெந்துருச்சான்னு செக் பண்ண வேண்டியதே கிடையாது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெந்துடும். இப்போ நம்ம வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ வெல்லம் போடுறேன். வெல்லத்தை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வெல்லம் போட்டு பண்ணுறதால அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு இது இன்னும் அந்த வெல்லமும் கொழுக்கட்டையும் சேர்ந்து நல்லா வேகட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய் இதில் போட்டுடலாம். அப்புறமா துருவி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல. போட்டாச்சு. தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தேங்காய், வெல்லம், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பாலை தான் ஊற்றணும். பால் வந்து கொதிக்க வச்சு ஆற வைக்காமல் ஊற்றுனீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் நான் பால் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த பால் நமக்கு தேவை எவ்வளோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் இந்த recipe வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.